அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். Olympia IAS Academy வழங்கும் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்குள்ளது தமிழ் இலக்கணம் பகுதியில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான குறிப்புகளை பார்க்கலாம். இந்த காணொளிக்கு ஏற்பாடு செய்து தந்த, குறிப்பாக தமிழ் இலக்கண பகுதியில் முழுமையாக தொகுத்து தந்த வேலன் சார் அவர்களுக்கு இந்த சமயத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். கண்டிப்பாக அப்கமிங்காக வரக்கூடிய TNPSC group 2, 2A, group 4 எக்ஸாமுக்கு பொது தமிழ் பகுதியை பொறுத்தவரை நிச்சயமாக இலக்கண பகுதியிலிருந்து கேட்கக்கூடிய அனைத்து வினாவிடைகளும் இந்த பகுதியில் இடம்பெற்றிருக்கும். அதனால் காணொலியை முழுமையாக பாருங்கள், தவிர்க்காமல் முழுமையாக பாருங்கள், குறிப்பெடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையை தேர்ந்தெடுக்கக்கூடிய குறிப்பாக பொது தமிழ் பகுதியில் முழு மதிப்பெண் பெறுவதற்கு Olympia IAS Academy எப்போதுமே வந்து துணையாக இருக்கும். அதே போல் புதிதாக நம்ம சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அண்ட் பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிவிடுங்க. நீங்கள் பெல் சிம்பிளை கிளிக் பண்ணால் தான் நாங்கள் தொடர்ந்து அப்லோட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோஸ்குள்ளே போகலாம். முதல் எழுத்துக்கள் குறிப்பாக 6ஆம் வகுப்பு புதிய புத்தகத்தில் இருக்கக்கூடிய முதல் எழுத்துக்கள்லேருந்து பார்க்கலாம். முதல் எழுத்துக்களின் எண்ணிக்கை 30. அதில் உயிர் எழுத்துக்கள் 12, ஆ முதல் அவ் வரை. மெய் எழுத்துக்கள் 18, இக் முதல் இன் வரை. இந்த உயிர் எழுத்தும் மெய் எழுத்தும் சேர்ந்த 30 எழுத்துக்கள் தான் முதல் எழுத்துக்கள் சொல்லலாம். குறில் எழுத்துக்கள் 5 உள்ளன, ஆ, இ, உ, ஏ, ஓ. நெடில் எழுத்துக்களின் எண்ணிக்கை 7, ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ. மெய் எழுத்துக்கள் 18, இக் முதல் இன் வரை. வல்லின எழுத்துக்கள் அதை கசட தபர வன்மையாக ஒலிக்கக்கூடியவை. மெல்லின எழுத்துக்கள் ஙகன நமன. இடையின எழுத்துக்கள் எரள வழல. இது இடையினம் எழுத்துக்கள்னா வன்மையாகவும் மென்மையாகவும் இல்லாமல் இரண்டிற்கும் இடைப்பட்டு ஒலிக்கின்றன. உயிர்மெய் எழுத்துக்கள் எண்ணிக்கை 216. ஆயுத எழுத்தின் எண்ணிக்கை 1. ஆயுத எழுத்தின் வேறு பெயர்கள் ஏற்கனவே கேட்டிருக்காங்க. ஆயுத எழுத்தின் வேறு பெயர்கள் முப்புள்ளி, முப்பாற்புள்ளி, தனிநிலை. உயிர்மெய் எழுத்துக்களின் வகைகள் 2, உயிர்மெய் குறில், உயிர்மெய் நெடில். தமிழில் எழுத்தானது 2 வகையாக பிரிக்கலாம். ஒன்று முதல் எழுத்து, சார்பெழுத்து. சார்பு எழுத்துக்கள் எண்ணிக்கை மொத்தம் 10 வகைப்படும். 1 உயிர்மெய், 2 ஆயுதம், 3 உயிரிழப்படை, 4 ஒற்றளப்படை, 5 குற்றியலுகரம், 6 குற்றியலுகரம், 7 ஐகார குறுக்கம், 8 ஔகார குறுக்கம், 9 மகர குறுக்கம், 10 ஆயுத குறுக்கம். அளபெடுத்தல் என்றால் என்ன? அளபெடுத்தல்னா நீண்டு ஒலித்தல் என்று பொருள். அளபடை 2 வகையாக பிரிக்கிறாங்க. ஒன்று உயிரளபடை, மற்றொன்று ஒற்றளபடை. உயிரளபடை எத்தனை வகைப்படும்? உயிரளபடை 3 வகைப்படும். 1 செய்யுளிசை அளபடை, 2 இன்னிசை அளபடை, 3 சொல்லிசை அளபடை. செய்யுளிசை அளபடை எவ்வாறு அழைக்கப்படுகிறது? செய்யுளிசை அளபடையின் வேறு பெயர் இசைநிறை அளபடை என்றும் அழைக்கப்படுகிறது. ஒற்றளப்படையின் வகைகள். ஒற்றளப்படை எழுத்துக்கள் மொத்தம் 11 உள்ளன.
மாத்திரை. மாத்திரை என்பது கால அளவை குறிக்கிறது. உயிரெழுத்துக்கு, அதாவது குறிலுக்கு ஒரு மாத்திரை, உயிரெழுத்து நெடிலான நெடிலுக்கு வந்து 2 மாத்திரை, உயிர்மெய் குறிலுக்கு ஒரு மாத்திரை, உயிர்மெய் நெடிலுக்கும் 2 மாத்திரை. மெய்யெழுத்து சார்பெழுத்துக்கள் மாத்திரை அளவு, மெய்யெழுத்துக்கும் சார்பெழுத்துக்களுக்கும் மாத்திரை அளவு எவ்வளோ இருக்குன்னா அரை மாத்திரை இருக்கும். குற்றியல் லிகரம் குற்றியல் உகரத்துக்கான மாத்திரை அளவும் அரை மாத்திரை தான் உள்ளன. அளபடை எழுத்துக்களின் மாத்திரை, அளபடை எழுத்துக்களின் மாத்திரை 2ற்கு மேலே இருக்கும். ஐ என்பது நெடில் எழுத்து, இதற்கான மாத்திரை அளவு 2. ஐகார குறுக்கும் மாத்திரை அளவு ஒரு மாத்திரை, 1.5 மாத்திரை. ஐகார குறுக்கம் வந்து முதல்ல தனித்து வரும்போது 2 மாத்திரை, ஐ என்ற எழுத்து தனித்து வந்தால் ரெண்டு மாத்திரையாகும், முதல்ல வந்தால் 1.5 மாத்திரையாகும், இடை இறுதியில் வந்தால் ஒரு மாத்திரையாக இருக்கும். ஔகார குறுக்கத்தின் மாத்திரை அளவு 2. அதே பார்த்தீங்கன்னா ஔகார குறுக்கத்தில் சொற்களில் வரும்போது முதல் எழுத்துல வரும்போது ஔவையார் அப்படின்ற அந்த வார்த்தையில் வரும்போது ஔகார குறுக்கு எழுத்து 1.5 மாத்திரையாக இடம்பெறும். இம் மாத்திரை அளவு அரை மாத்திரை. இதே மகர குறுக்க மாத்திரை அளவு அரை மாத்திரையிலிருந்து கால் மாத்திரையாக குறைந்து ஒலிக்கும். ஆயுத எழுத்து மாத்திரை அளவு அரை மாத்திரை. ஆயுத குறுக்கம் மாத்திரை அளவு, அதே ஆயுத குறுக்கத்தில் வரக்கூடிய மாத்திரையின் அளவு கால் மாத்திரை. உயிரளபடை மாத்திரை 2ற்கு மேலே வரும். ஒற்றளபடையின் மாத்திரை 2ற்கு மேலே வரும். அடுத்து 6ஆம் வகுப்பில் திணை, இடம், வழக்கு தொடர்பான குறிப்புகளை பார்க்கலாம். திணை 2 வகைப்படும், உயர்திணை, அக்ரிணை. இடம் 3 வகைப்படும், தன்மை, முன்னிலை, படர்க்கை. தன்மைனா நான், நாங்கள். முன்னிலைனா நீ, நீங்கள். படர்க்கைனா அவன், அவை, அவர். தன்மை ஒருமைனா நான். தன்மை பன்மைனா நாங்கள். முன்னிலை ஒருமைனா நீ, முன்னிலை பன்மைனா நீங்கள். படர்க்கை ஒருமை அவன், அவள், அவர். படர்க்கை பன்மை அவர்கள், அவை. படர்க்கை ஆண்பால் அவன், படர்க்கை பெண்பால்னா அவள், படர்க்கை ஒன்றன் பால்னா அது. படர்க்கை. அடுத்து தன்மை பெயர்கள். தன்மை பெயர்கள்னா நான், யான், நாம், யாம். தன்மை வினைகள் வந்தேன், வந்தோம். முன்னிலை பெயர்கள் நீ, நீர், நீவீர், நீங்கள். முன்னிலை வினைகள் நடந்தாய், வந்தீர், சென்றீர்கள். படர்க்கை பெயர்கள் அவன், அவள், அவர், அது, அவை. படர்க்கை வினைகள் வந்தான், சென்றாள், படித்தனர், பேசினார்கள், பறந்தது, பறந்தன. பால் வகைகள். பால் 5 வகைப்படும். ஆண்பால், பெண்பால், பலர்பால், ஒன்றன்பால், பலவின்பால். ஆண்பால்னா அவன், அவன். பெண்பால்னா அவள், இவள். பலர்பால்னா அவர், இவர். ஒன்றன் பால்னா யானை, புறா. பலவின் பால்னா பசுக்கள், மலைகள். உயர்திணை. உயர்திணை பொறுத்தவரையும் எதெல்லாம் உயர்திணை வரும் இந்த 5 பால்களில் ஆண்பால், பெண்பால், பலர்பால் வந்து உயர்திணையில் வரும். அக்ரிணையில் ஒன்றன் பாலும் பலவின் பாலும் வரும். வழக்கு எத்தனை வகைப்படும்? வழக்கு 2 வகைப்படும்.
1 இயல்பு வழக்கு, 2 தகுதி வழக்கு. வழக்கு எத்தனை வகைப்படும்? இரண்டு வகைப்படும். 1 இயல்பு வழக்கு, 2 தகுதி வழக்கு. இயல்பு வழக்கு எத்தனை வகைப்படும்? இயல்பு வழக்கு 3 வகைப்படும். இலக்கணமுடையது, இலக்கண போலி, மருவு. அடுத்து தகுதி வழக்கு எத்தனை வகைப்படும்? தகுதி வழக்கும் 3 வகைப்படும். இடக்கரகடல், மங்களம், குழுவுக்குறி. வேற்றுமை ஆகுபெயர் பெயர் சொற்கள். வேற்றுமையின் வகைகள் 8 வகையை பிரிக்கிறாங்க. முதல் வேற்றுமையை எழுவாய் வேற்றுமை என்றும் அழைப்பர். இரண்டாம் வேற்றுமை செயபடு பொருள் வேற்றுமைன்னு சொல்லலாம். முதல் வேற்றுமைக்கும் எட்டாம் வேற்றுமைக்கும் வந்து பார்த்திங்கன்னா வேற்றுமை உருபுகள் கிடையாது. மற்ற இடையில் இருக்கக்கூடிய 6க்கும் வேற்றுமை உருபுகள் இருக்கும். ஐ, ஆல், கு, இன், அது, கண்ணு வரும். இதுதான் வேற்றுமை உருபுகள். இப்போ வேற்றுமையின் வகைகள் 8. முதல் வேற்றுமை இன்னொரு பேர் எழுவாய் வேற்றுமைன்னு சொல்லலாம். இரண்டாம் வேற்றுமை செயபடு பொருள் வேற்றுமைன்னு சொல்லலாம். மூன்றாம் வேற்றுமை, நான்காம் வேற்றுமை, ஐந்தாம் வேற்றுமை, ஆறாம் வேற்றுமை, ஏழாம் வேற்றுமை, எட்டாம் வேற்றுமை. எட்டாம் வேற்றுமையை விழி வேற்றுமைன்னு சொல்லலாம். அடுத்து வினைமுற்று வகைகள் 2. 1 தெரிநிலை வினைமுற்று, குறிப்பு வினைமுற்று. பெயரெச்சத்தின் வகைகள் 2. பெயரெச்சம் எத்தனை வகைப்படும்? 2 வகைப்படும். 1 தெரிநிலை பெயரெச்சம், குறிப்பு பெயரெச்சம். வினையச்சம் எத்தனை வகைப்படும்? வினையச்சம் 2 வகைப்படும். 1 தெரிநிலை வினையச்சம், குறிப்பு வினையச்சம். பெயர்ச்சொற்கள் எத்தனை வகைப்படும்? பெயர்ச்சொற்கள் 6 வகைப்படும். பொருட்பெயர், இடப்பெயர், காலப்பெயர், சினைப்பெயர், குணப்பெயர், தொழிற்பெயர். ஆகுபெயர் எத்தனை வகைப்படும்? ஆகுபெயர் வந்து 16 வகைப்படும். பொருளாகு பெயர், இடவாகு பெயர், காலவாகு பெயர், சினையாகு பெயர், பண்பாகு பெயர், தொழிலாகு பெயர், எண்ணளவை ஆகு பெயர், எடுத்தல் அளவை ஆகு பெயர், முகத்தல் அளவை ஆகு பெயர், நீட்டல் அளவை ஆகு பெயர், சொல்லாகு பெயர், தானியாகு பெயர், கருவியாகு பெயர், கருத்தாகு பெயர், உவமையாகு பெயர் என ஆகு பெயர் 16 வகைப்படும். அடுத்து வல்லினம் மிகும் இடங்கள். எந்தெந்த சொற்களுக்கு எந்தெந்த இடத்துல வல்லினம் மிகும்னா, வல்லினம்னா கசட தபர, இக்கு, இச்சு, இத்து, இப்பேர் வந்து எங்கெல்லாம் மிகும் அப்படின்னு பார்க்கலாம். ஆ, இ எனும் சுட்டெழுத்துக்கள் பின்னும் வல்லினம் மிகும். அச்சட்டை, ஆ கூட்டல் சட்டை, அச்சட்டை. அந்த, இந்த என சுற்று திரிவுகளை அடுத்து வல்லினம் மிகும். அந்த பக்கம் இந்த கவிதை. எந்த என்னும் வினா திரிவை அடுத்து வல்லினம் மிகும். எந்த திசை. இரண்டாம் வேற்றுமை உருவாகிய ஐ வெளிப்படையாக வரும் இடத்தில் வல்லினம் மிகும். தலையை, ஐ வெளிப்படையாக இருக்கு, அப்போ வெளியை தலையை காட்டு. நான்காம் வேற்றுமை உருவாகிய கு வெளிப்படையாக வரும் இடத்தில் வல்லினம் மிகும். எனக்கு, கு என்பது நான்காம் வேற்றுமை உருபு, அப்போ எனக்கு அந்த நான்காம் வேற்றுமை உருவாகிய கு வெளிப்படையாக வரும் இடத்தில் வல்லினம் மிகும். அகர, இகர, உகர ஈற்று வினை எச்சங்களுடன் புணர்கையில் வல்லினம் மிகும். இகரத்தில் முடியும் வினை எச்சங்களை அடுத்து வல்லினம் மிகும். எழுதி இ இகரத்தில் முடியும் வினையெச்சங்களை அடுத்து வல்லினம் மிகும். எழுதி பார்த்தால். உகரத்தில் முடியும் வினையெச்சங்கள் வன்தொடர் குற்றியலுகரமாக இருந்தால் மட்டுமே வல்லினம் மிகும். உகரத்தில் முடியும் வினையெச்சங்கள் படித்து உ, அப்போ அது உகரத்தில் முடிகிறது. ஆனால் என்ன இருக்கணும்? வன்தொடர் குற்றியலுகரமாக இருந்தால் மட்டும்தான் அது வல்லினம் மிகும்.
ஆய் என்னும் வினையச்சங்களின் பின் வல்லினமிகும். படிப்பதாய் சொன்னால், அப்போ படிப்பதாய் சொன்னால் ஆய். எதிர்மறை பெயரச்சத்தின் இறுதி எழுத்து கெட்டு வருவது ஈறுகெட்ட எதிர்மறை பெயரச்சமாகும். இதில் வல்லினமிகும். அப்போ ஈறுகெட்ட எதிர்மறை பெயரச்சத்தில் வல்லினமிகும். செல்லா காசு, ஓடா குதிரை. ஊமை தொகையில் வல்லினமிகும். ஊமை தொகையில் வல்லினமிகும். உருவகத்தில் வல்லினமிகும். சில உருவக சொற்களில் வல்லினம் மிகும். தமிழ்தாய் வாய்ப்பவளம். எண்ணு பெயர்களில் 8, 10 ஆகிய 2 பெயர்கள் மட்டுமே வல்லினமிகும். 8 புத்தகம் 10 காசு, 10க்காக அப்படின்னு பாடலாம், அப்படின்னு சொல்லலாம். அடுத்து அப்படி, இப்படி, எப்படி ஆகிய சொற்களை அடுத்து வல்லினமிகும். அப்படி செய், இப்படி காட்டு, எப்படி தெரியும். திசை பெயர்களை அடுத்து வல்லினமிகும். கிழக்கு கடல், கிழக்கு பகுதி, மேற்கு சுவர். மகரமெய்யில் முடியும் சொல்லை அடுத்து வல்லினம் வந்தால், மகரமெய்யில் முடியும் சொல்லை அடுத்து வல்லினம் வந்தால் அந்த மகர மெய் அழிந்து அவ்விடத்தில் வல்லினமிகும். மரம் குட்டல் சட்டை, இங்கே இம்மு ஒளிந்தேனா மரச்சட்டை என்று தெரிஞ்சிருக்கும். அப்போது மகரமெய் முடியும் சொல்லை அடுத்து வல்லினம் வந்தால் அந்த மகரமெய் அழிந்து அவ்விடத்தில் வல்லினமிகும். என, ஆக போன்ற சொல்லுருபுகளின் பின் வல்லினம் மிகும். என கேட்டார், என ஆக போன்ற சொல்லுருபுகளின் பின் வல்லினம் மிகும். அதற்கு, இதற்கு, எதற்கு என்னும் சொற்களின் பின் வல்லினம் மிகும். அதற்கு சொன்னேன், இதற்கு கொடு, எதற்கு கேட்டாய். இனி, தனி ஆகிய சொற்களின் பின் வல்லினம் மிகும். இனி காண்போம் தனிச்சிறப்பு. மிக என்னும் சொல்லின் பின் வல்லினம் மிகும். எடுத்துக்காட்டு மிக பெரியவர். ஓரெழுத்து ஒரு மொழி சிலவற்றின் பின் வல்லினம் மிகும். தீ பிடித்தது, பூப்பந்தல். வன்தொடர் குற்றியலுகரங்கள் நிலைமொழியாக இருந்து புணர்கையில், வன்தொடர் குற்றியலுகரங்கள் நிலைமொழியாக இருந்து புணர்கையில் வல்லினம் மிகும். கேட்டு கொண்டான், இங்க கேட்டு கொண்டான் வன்தொடர் குற்றியலுகரத்தில் நிலைமொழியாக இருக்குது, முதல்ல இருக்கிறது வந்து அப்போ வல்லினம் மிகும். ஆறாம் வேற்றுமை தொகையில் வல்லினம் மிகும். புலியினது தோல், ஆறாம் வேற்றுமை தொகை புலியினது தோல், அதுன்றது ஆறாம் வேற்றுமை தொகை வரும், அப்போ வல்லினம் மிகும். இரு பெயரட்டு பண்பு தொகையில் வல்லினம் மிகும். மல்லிகை பூ, சித்திரை திங்கள், இரு பெயரட்டு பண்பு தொகையில் வல்லினம் மிகும். சால, தவ, தட, குழ எனும் உரிச்சொற்களின் பின் வல்லினம் மிகும். சால பேசினார், தவச்சிறிது. அடுத்து வல்லினம் மிகா இடங்களை பற்றி பார்க்கலாம். எந்தெந்த சொற்களில் வல்லினம் மிகாது, எந்த இடங்களில் வல்லினம் வராதுன்னு பார்க்கலாம். எழுவாய் சொற்களை அடுத்து வல்லினம் மிகாது. எழுவாய் தொடரில் வல்லினம் மிகாது. தம்பி படித்தான், அப்போ இங்கே எழுவாய் தொடரில் வல்லினம் மிகாது. அது, இது, எது ஆகிய சொற்களை அடுத்து வல்லினம் மிகாது. எடுத்துக்காட்டு அது சென்றது, இது பெரியது. எது, எவை எனும் வினா பெயர்களின் பின் வல்லினம் மிகாது. எது கிடைத்தது. பெயரெச்சம், எதிர்மறை பெயரெச்சம் ஆகியவற்றை அடுத்து வல்லினம் மிகாது. எழுதிய பாடல்.
இரண்டாம் வேற்றுமை உருபு மறைந்து வரும் இடங்களில் வல்லினம் மிகாது. இலை பறித்தேன். இரண்டாம் வேற்றுமை உருபு ஐ வந்து மறைஞ்சதற்குனால் அங்கே வல்லினம் மிகாது. வெளிப்படையாக வந்தால் வல்லினம் மிகும். உகரத்தில் முடியும் வினையச்சங்கள் மென்தொடர் குற்றியலுகரமாகவோ இடைத்தொடர் குற்றியலுகரமாக இருந்தால் வல்லினம் மிகாது. செய்து பார்த்தால். வினைத்தொகையில் வல்லினம் மிகாது. எழுது பொருள் வளர்பிறை. அப்படி இப்படி எப்படி ஆகிய சொற்களை தவிர படி என முடியும் பிற சொற்களை அடுத்து வல்லினம் மிகாது. உம்மை தொகையில் வல்லினம் மிகாது. தாயும் தந்தையும் இரவும் பகலும் அப்படின்ற இடத்துல வல்லினம் மிகாது. மூன்றாம் ஆறாம் வேற்றுமை விரிகளில் வல்லினம் மிகாது. அண்ணனோடு போ எனது சட்டை. அப்போ மூன்றாம் ஆறாம் வேற்றுமை விரிகளில் வல்லினம் மிகாது. விழித்தொடர்களில் வல்லினம் மிகாது. தந்தையே பாருங்கள். படி என்று முடியும் வினையச்சத்தில் வல்லினம் மிகாது. வரும்படி சொன்னார். வேங்கோல் வினைமுற்று தொடரில் வல்லினம் மிகாது. வாழ்க தமிழ். 8 10 தவிர பிற எண்ணு பெயர்களுடன் புணரும் இடத்தில் வல்லினம் மிகாது. 1 2 1 இன்று என்று ஆவது அடா அடி போன்ற எண்ணும் சொற்களின் பின் வல்லினம் மிகாது. அன்று சொன்னார். அவ்வளவு இவ்வளவு எவ்வளவு அத்தனை இத்தனை எத்தனை அவ்வாறு இவ்வாறு எவ்வாறு அத்தகைய இத்தகைய எத்தகைய அப்போதைய இப்போதைய எப்போதைய அப்படிப்பட்ட இப்படிப்பட்ட எப்படிப்பட்ட நேற்றைய இன்றைய நாளைய ஆகிய சொற்களின் பின் வல்லினம் மிகாது. மூன்றாம் ஐந்தாம் ஆறாம் வேற்றுமை தொடர்களில் வல்லினம் மிகாது. எடுத்துக்காட்டு என்னோடு சேர். இரண்டாம் மூன்றாம் நான்காம் ஐந்தாம் வேற்றுமை தொகைகளில் இரண்டாம் மூன்றாம் நான்காம் ஐந்தாம் வேற்றுமை தொகைகளில் வல்லினம் மிகாது. தமிழ் படி, தமிழை படிங்க, ஐ வந்து மறைஞ்சிருக்கும். அடுத்து சால தவ தட குல எனும் உரிச்சொற்களை தவிர ஏனைய உரிச்சொற்களின் பின் வல்லினம் மிகாது. உருபொருள் கடிக்காவல். அடுக்குத்தொடர் இரட்டை கிளவி ஆகிய சொற்களில் வல்லினம் ஆகியவற்றில் வல்லினம் மிகாது. பார்ப்பார் சலசல. அப்போ அடுக்கு தொடரிலும் இரட்டை கிளவிலும் வல்லினம் மிகாது. கல் என்னும் அக்ரிணை பன்மை விதிகள் சேரும்போது வல்லினம் மிகாது. அடுத்து தொகைநிலை தொடர்கள் தொகாநிலை தொடர்கள்னா பார்க்கலாம். தொகைநிலை தொடர்னா என்ன? சொற்கள் தொடராகும் போது இரு சொற்களுக்கிடையில் உருபுகள் மறைந்து வருவது தொகைநிலை தொடர் எனப்படும். கயல் விழி, இவ்விரு சொற்களுக்கிடையே போன்ற கயல் போன்ற விழி என்னும் ஓம உருபு மறைந்து வந்துள்ளது. தொகைநிலை தொடர் எத்தனை வகைப்படும்? தொகைநிலை தொடர் 6 வகைப்படும். ஒன்று வேற்றுமை தொகை, வினைத்தொகை, பண்பு தொகை, ஊமைத்தொகை, உம்மைத்தொகை, அன்மொழித்தொகை. அப்போ தொகைநிலை தொடர் 6 வகைப்படும். ஒரு தொடரில் இரு சொற்கள் அமைந்து இரண்டிற்கும் இடையில் சொல்லோ உருபோ மறையாது பொருளை உணர்த்துவது தொகாநிலை தொடர். தொகாநிலைனா வேற்றுமை உருபு மறையாமல் வரும்.
காற்று வீசியது, குயில் கூவியது. தொகாநிலை தொடர் எத்தனை வகைப்படும்? தொகாநிலை தொடர் 9 வகைப்படும். தொகை 6, தொகா 9. இது ஆல்ரெடி கேட்டிருக்காங்க இலக்கண பகுதியில், பார்த்துக்கோங்க. தொகாநிலை தொடர் 9 வகைப்படும். அது என்னன்னு பார்க்கலாம். எழுவாய் தொடர், விழித்தொடர், வினைமுற்று தொடர், பெயரச்ச தொடர், வினையச்ச தொடர், வேற்றுமை தொகாநிலை தொடர், இடைச்சொற்றொடர், உரிச்சொற்றொடர், அடுக்கு தொடர். இந்த தொகாநிலை தொடரின் 9 வகைகளை 1 by 1 பார்க்கலாம். எழுவாய் தொடர். எழுவாயுடன் பெயர், வினை, வினா ஆகிய பயனிலைகள் தொடர்வது எழுவாய் தொடர். இனியன் கவிஞன் பெயர், காவேரி பாய்ந்தது வினை, பேருந்து வருமா வினா. மேற்கண்ட 3 தொடர்களிலும் பெயர், வினை, வினா ஆகியவற்றுக்கான பயனிலைகள் வந்து எழுவாய் தொடர்ந்து அமைந்துள்ளன. அடுத்து விழித்தொடர். விழியுடன் வினை தொடர்வது விழித்தொடர். நண்பா எழுது. நண்பா என்பது விழிப்பெயர், எழுது என்பது பயனிலை கொண்டு முடிந்துள்ளது. அடுத்து வினைமுற்று தொடர். வினைமுற்றுடன் ஒரு பெயர் தொடர்வது வினைமுற்று தொடர். பாடினால் என்பது வினைமுற்று, அதோட ஒரு பெயர் தொடர்ந்திருக்கு, பாடினால் கண்ணகி, அப்போ அது வினைமுற்று தொடர். அடுத்து பெயரெச்ச தொடர். முற்று பெறாத வினை பெயர் சொல்லை கொண்டு முடிவது பெயரெச்ச தொடர். முற்று பெறாத வினை பெயர் சொல்லை கொண்டு முடிவது பெயரெச்ச தொடர். கேட்ட என்பது முற்று பெறாத வினை, அதோடு பெயர் சொல்லை முடிந்ததற்கு பாடல். இதில் கேட்ட என்பது எச்ச வினை, பாடல் என்னும் பெயரை கொண்டு முடிந்தால் அது பெயரெச்ச தொடர். வினையெச்ச தொடர். முற்று பெறாத வினை வினைச்சொல்லை கொண்டு முடிவது. முற்று பெறாத வினை வினைச்சொல்லை கொண்டு முடிந்தால் அது வினையெச்ச தொடர். பாடி மகிழ்ந்தனர். இதில் பாடி என்பது வினையெச்ச தொடர், எச்ச வினை, மகிழ்ந்தனர் எனும் வினையை கொண்டு முடிந்ததால் இது வினையெச்ச தொடர் என்றானது. அடுத்து வேற்றுமை தொடர். வேற்றுமை உருவுகள் வெளிப்பட அமையும் தொடர்கள் வேற்றுமை தொகாநிலை தொடர்னு சொல்லலாம். கட்டுரையை படித்தால் ஐ வந்து வெளிப்படையாக வந்திருக்கு. அன்பால் கட்டினார், ஆள் மூன்றாம் வேற்றுமை தொகாநிலை தொடர். அறிஞருக்கு பொன்னாடை, கு நான்காம் வேற்றுமை தொகாநிலை தொடர். இடைச்சொல் தொடர். இடைச்சொல்லுடன் பெயரோ வினையோ தொடர்வது இடைச்சொல் தொடர் எனப்படும். மற்றொன்று மற்று கூற்றல் ஒன்று. இதில் மற்ற என்னும் இடைச்சொல்லை அடுத்து ஒன்று என்னும் சொல் நின்று பொருள் தருகிறது. அடுத்து உரிச்சொல் தொடர்னா என்ன? உரிச்சொல்லுடன் பெயரோ வினையோ தொடர்வது உரிச்சொல் தொடர் எனப்படும். சால சிறந்தது. சாலை என்பது உரிச்சொல், அதனைத் தொடர்ந்து சிறந்தது என்ற சொல் நிமிர்ந்து மிகச் சிறந்தது என்ற பொருளை தருகிறது. அடுத்து அடுக்கு தொடர்னா என்னன்னு பார்க்கலாம். ஒரு சொல் 2 3 முறை அடுக்கி தொடர்வது அடுக்கு தொடர் எனப்படும். வருக வருக வருக, ஒரே சொல் உமையின் காரணமாக மீண்டும் மீண்டும் அடுக்கி வந்துள்ளது. அடுத்ததான் நாம் பார்க்க போகிறது புணர்ச்சியின் வகைகள், குறுக்கங்களின் வகைகளை பார்க்கலாம். குறுக்கங்கள் எத்தனை வகைப்படும்? குறுக்கங்கள் 4 வகைப்படும். 1 ஐகார குறுக்கம், 2 ஔகார குறுக்கம், 3 மகர குறுக்கம், 4 ஆயுத குறுக்கம்.
புணர்ச்சி வகைகள். புணர்ச்சி வகைகள் 2 வகைப்படும். ஒன்று இயல்பு புணர்ச்சி, விகார புணர்ச்சி. புணர்ச்சியின் போது மாற்றங்கள் ஏதுமின்றி இயல்பாக புணர்வது இயல்பு புணர்ச்சி எனப்படும். வாழை குட்டல் மரம் வாழை மரம், செடி குட்டல் கொடி செடி கொடி, மண் குட்டல் மலை மண்மலை. புணர்ச்சியின் போது ஏதேனும் மாற்றம் நிகழ்ந்தால் அது விகார புணர்ச்சின்னு சொல்லலாம். இந்த விகார புணர்ச்சி 3 வகையாக பிரிக்கலாம். தோன்றல் விகாரம், திரிதல் விகாரம், கெடுதல் விகாரம். தோன்றல் விகாரம்னா நுழைவு கூட்டல் தேர்வு, நுழைவு தேர்வு. இத் என்னும் சொல் புதிதாக தோன்றும் போது அது தோன்றல் விகாரம். திரிதல் விகாரம் பல் குட்டல் பசை. இந்த பல் குட்டல் பசை இல்லு வந்து இறாமல் இருக்கும். அப்போ ஏற்கனவே இருக்கிற சொல்லு இன்னொன்று மாறி வருவது பற்பசை, அது திரிதல் விகாரம். அடுத்து கெடுதல் விகாரம் புறம் கூட்டல் நானூறு, புறநானூறு. இதில் இம் என்ற எழுத்து வந்து கெட்டு புறநானூறு என மாறி இருக்கும். அப்போ கெடுதல் விகாரம். அடுத்து தலை, அடி, தொடை, அசை, சீரை பற்றி பார்க்கலாம். தலை எத்தனை வகைப்படும்? 7 வகைப்படும். தலை எத்தனை வகைப்படும்? 7 வகைப்படும். நேரொன்றை ஆசிரியர் தலை, நிறையொன்றை ஆசிரியர் தலை, ஏர்சீர் வெண்டலை, வெண்சீர் வெண்டலை, கலித்தலை, ஒன்றிய வஞ்சித்தலை, ஒன்றா வஞ்சித்தலை. நேரொன்றிய ஆசிரியர் தலைனா மாமுன் நேர், நிறையொன்றிய ஆசிரியர் தலைனா விலமுன் நிறை, இயற்சீர் வெண்டலைனா மாமுன் நிறை விலமுன் நேர், வெண்சீர் வெண்டலைனா காய் முன் நேர், கலித்தலை காய் முன் நிறை, ஒன்றிய வஞ்சித்தலை கனி முன் நிறை, ஒன்றா வஞ்சித்தலை கனி முன் நேர். அடி எத்தனை வகைப்படும்? அடி 5 வகைப்படும். குறளடி, சிந்தடி, அளவடி அல்லது நேரடி, நெடிலடி அல்லது களி நெடிலடி. அடிதோறும் இரு சீர்களை பெற்று வருவது குறளடி, அடிதோறும் முச்சீர்களை பெற்று வருவது சிந்தடி, அடிதோறும் 4 சீர்களை பெற்று வருவது அளவடி அல்லது நேரடி, அடிதோறும் 5 சீர்களை பெற்று வருவது நெடிலடி, அடிதோறும் 6 அல்லது அதற்கு மேற்பட்ட பல சீர்களை பெற்று வருவது களி நெடிலடி. தொடை எத்தனை வகைப்படும்? தொடை 8 வகைப்படும். மோனை தொடை, எதுகை தொடை, முரண் தொடை, இயைபு தொடை, அளபடை தொடை, இரட்டை தொடை, அந்தாதி தொடை, செந்தொடை என தொடை 8 வகைப்படும். அசை எத்தனை வகைப்படும்? அசை 2 வகைப்படும். நேரசை, நிறையசை. சீர் எத்தனை வகைப்படும்? 4 வகைப்படும். ஓரசை சீர், ஈரசை சீர், மூவசை சீர், நாலசை சீர். அடுத்து இலக்கண இலக்கிய வகை வெண்பா அசிர்பா. சொல் இலக்கணம் எத்தனை வகைப்படும்? 2 வகைப்படும். இலக்கண வகை சொற்கள் 4: பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல். இலக்கிய வகை சொற்களும் 4: இயற்சொல், திரிச்சொல், திசைச்சொல், வடச்சொல். வழக்கு வகைகள் 2: இயல்பு வழக்கு, தகுதி வழக்கு. இயல்பு வழக்கை வந்து 3ஆக பிரிக்கிறாங்க. அதே இலக்கணமுடையது, இலக்கண போலி, மருவு. தகுதி வழக்கு வகைகள் 3: இடக்கரகடல், குழுவுக்குறி, மங்களம். அடுத்து வெண்பா வகைகள் 6. வெண்பா வகைகள் எத்தனை இருக்குன்னா 6 இருக்குது. குறள் வெண்பா, நேரிசை வெண்பா, இன்னிசை வெண்பா, பஃறொடை வெண்பா, நேரிசை சிந்தியல் வெண்பா, இன்னிசை சிந்தியல் வெண்பா.
ஆசிரியப்பாவின் வகைகள் எத்தனை? ஆசிரியப்பாவின் வகைகள் 4. நேரிசை ஆசிரியப்பா, இணைக்குரல் ஆசிரியப்பா, நிலைமண்டில ஆசிரியப்பா, அடிமறி மண்டில ஆசிரியப்பா. தொழிற்பெயரின் வகைகள் 4. விகுதி பெற்ற தொழிற்பெயர், எதிர்மறை தொழிற்பெயர், முதநிலை தொழிற்பெயர், முதநிலை திரிந்த தொழிற்பெயர். தொழிற்பெயரின் வகைகள் 4 இருக்கு. விகுதி பெற்ற தொழிற்பெயர், எதிர்மறை தொழிற்பெயர், முதநிலை தொழிற்பெயர், முதநிலை திரிந்த தொழிற்பெயர். இதோட இந்த வீடியோவில் தமிழ் இலக்கண பகுதியில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான பகுதிகள் அனைத்தும் பார்த்துருக்குறேங்க. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் TNPSC and other competition எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஒட்டுமொத்தமாக வந்து நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. கண்டிப்பாக அப்கமிங்காக வரக்கூடிய எல்லா போட்டித் தேர்வுகளுக்கும் கண்டிப்பாக பொது தமிழ் பகுதியிலேருந்து கேட்பாங்க. மேலும் இந்த வீடியோ பற்றி எதனா கமெண்ட் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.